நம்ம வாழ்க்கைய ஒரு மனுஷன் இறந்துட்டான்னு வச்சுங்களேன், இறந்த ஆம்பளை புறம் சுடுகாட்டுக்கு போவான். என்னண்ணே ஆம்பளை புறம் சுடுகாட்டுக்கு போவான். எந்த பெண்களாவது போறாங்களா? ஏன் பொம்பளை சுடுகாட்டுக்கு போறதில்லை? ஆம்பளை புறம் சுடுகாட்டுக்கு போறாங்கல்ல, எந்த பெண்களும் ஏன் சுடுகாட்டுக்கு போறதில்லை? நான் எவ்வளவு பெரிய காரணத்தை வச்சிருக்கேன் அப்படிங்கிற காரணத்துக்காக இவளை வர்ணிப்போம் அப்படிங்கிற காரணத்தோடு அம்மா இந்த உலகத்துல ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தா அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு கொடுத்த சொத்து என்ன தெரியுமா? மூணே மூணு ஓட்டை தான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த மூணு ஓட்டை என்ன தெரியுமா? ஒன்று உச்சிக்குழி, இன்னொன்று நெஞ்சுக்குழி, இன்னொன்று தொப்புள் குழி. இந்த மூணு ஓட்டை அம்மா கொடுத்தா இறைவன் இயற்கையா ஒன்பது ஓட்டை கொடுத்தா. கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாய் ஒண்ணு, முன்னால பின்னால. ஆனா ஆத்தா கொடுத்த அந்த மூணு ஓட்டை குழந்தை பெருசாக பெருசாக அது மறைஞ்சிரும். குழந்தைய படிக்க வச்சா, ஆளாக்குனா, கல்யாணம் பண்ணி கொடுத்தா, அந்த அம்மா இறந்துட்டா. அம்மா இறந்த உடனே சொந்த பந்தமெல்லாம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு. ஆனா மையம் மட்டும் பாரு, அழுதுகிட்டே அழகான ஒரு காரியத்தை சொன்ன. அம்மா, இந்த மண்ணில நான் பிறக்கிறதுக்காக எனக்காக நீ ஒரு குடை உடைச்ச அம்மா, இந்த மண்ணிலே வந்து நான் பிறப்பதற்காக எனக்காக நீ ஒரு குடை உடைச்ச. அது என்ன குடம் தெரியுமா? உன்னுடைய பனிக்குடம். அந்த பனிக்குடம் உடைஞ்சதுனாலதான் இந்த பூமியில வந்து நான் பிறந்தேன். ஆனா நான் பிறந்த பொழுது எனக்கு நீ மூணு ஓட்டை கொடுத்த, அந்த மூணு ஓட்டை மறைஞ்சிருச்சானா இப்ப நீ இறந்து கிடக்கிற, ஊரே சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கு. உனக்காக நான் ஒரு காரியம் செய்ய போறேன். அது என்ன தெரியுமா? எனக்காக நான் பிறக்கிறதுக்காக எனக்காக நீ ஒரு குடம் உடைச்ச, அது உன்னுடைய பனிக்குடம். ஆனா இறந்து கிடக்கிற இந்த நேரத்துல உனக்காக நான் உடைக்க இருக்கிறது ஒரு மண் குடம். என்ன நீ வயிற்றுல சுமந்த ஞாபகமா இந்த மண் குடத்தை என் தோல்ல சுமந்து நான் பிறந்த பொழுது கொடுத்திய மூணு ஓட்டை, அந்த மூணு ஓட்டையை இப்ப உனக்காக நான் பிறக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு சுத்தி சுத்தி வந்து ஒவ்வொரு ஓட்டை ஓட்டானே. இதனுடைய தத்துவம் என்ன? தாய்க்கு மகனுக்குள்ள அந்த பாச பிணைப்புகள். இது நம்மளுடைய பெருமையான விஷயம். இதைத்தான் அற்புதமான இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். செய்யற விஷயம் நமக்கு தெரியணும். இதுக்குள்ளதான் நம்மளுடைய வாழ்க்கை அத்தனையுமே.